Gotabaya Rajapaksa බලයේ ඉන්නකොට
சென்ட்ரல் ஃபினான்ஸ் லீசிங்னாலே டப்பு தான்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியில் இருந்தபோது அவரது பெயரை கூறக்கூட அஞ்சியவர்கள் இப்போது வீரவசனம் பேசுவது நகைப்புக்குரியதாக உள்ளதாக நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று கூடியது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேராவால் எழுப்பப்பட்ட வாய்மூல கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ඇමතුමනි, මේ ස්ථීර ත්‍රිපුද්ගල මහාධිකරණ පිහිටවලා
அரசாங்க பணத்தை பயன்படுத்தி தனது பெற்றோருக்காக நினைவு தூபி அமைத்தது தொடர்பாக கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக விசேட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. விசாரணை நடந்து கொண்டிருந்த போது அவர் நோய்வாய்ப்பட்டதாக கூறி வெளிநாடு சென்று பின்னர் திரும்பி வந்து ஜனாதிபதியானார். ஜனாதிபதியான மறுநாளே அவருக்கு இருந்த விலக்கீட்டுரிமை காரணமாக வழக்கு கைவிடப்பட்டது. இப்போது அவருக்கு அந்த உரிமை இல்லை. ஓராண்டாகியும் இந்த வழக்கு ஏன் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை? இந்த நாட்டின் பொருளாதார அழிவுக்கு காரணமான ஒரு பாரதூரமான வழக்கு இது. சட்டமா அதிபருடன் இணைந்து இந்த வழக்குகளை மீண்டும் தாக்கல் செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறதா?
ඒ සම්බන්ධ ගන්න ක්‍රියාමාර්ග මොනවද?
அந்த கேள்விகளுக்கு நான் பதிலளிக்கப் போவதில்லை.
ප්‍රශ්නයට උත්තර දෙන්නේ නැහැ කතානායකතුමනි.
இங்குள்ள பிரச்சனை வழக்குகளை தேர்ந்தெடுப்பதுதான். யாரை தட்டி கேட்க வேண்டும், யாரை விட்டுவிட வேண்டும் என்று யார் தீர்மானிப்பது? இது பாரபட்சமான நீதி. இது போன்ற 42 வழக்குகள் இருந்தன. அவை ஏன் மீண்டும் தாக்கல் செய்யப்படவில்லை? அச்சமா அல்லது ஏதேனும் உடன்படிக்கையா?
ඒ නඩු නැවත පවරන්නේ නැත්තේ ඇයි? බයද? මොකද්ද වෙන ඩීල් එකක් තියෙනවද? මොකද ගැටලුවක් තියෙනවද?
ප්‍රශ්නේ අරගෙන අවශ්‍ය කටයුතු කරන්න.
ගරු කතානායකතුමනි,
சபையின் விதிகளின்படி முதன்மை தலைப்புகளுடன் தொடர்புடைய கேள்விகளுக்கு மட்டுமே நான் பதிலளிக்க கடமைப்பட்டுள்ளேன். நீங்கள் புள்ளி விவரங்களை கேட்டீர்கள், தனிப்பட்ட வழக்குகள் குறித்து அல்ல. நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன். கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியில் இருந்த போது அவர் பெயரை கூட கூற அஞ்சியவர்கள் இப்போது வீரர்களை போன்று பேசுவதுதான் வேடிக்கையாக உள்ளது.
එපමණයි.